அனைவருக்கும் வணக்கம். Arthamulla Inthu Matham என்னும் அறிவார்ந்த பயணத்தில் இன்று நாம் காணப்போகும் தலைப்பு நம் நெற்றியில் நாம் அன்றாடம் பூசும் ஒரு புனித பொருள் பற்றியது. அதுதான் திருநீறு. திருநீறு அல்லது விபூதி என்பது வெறும் சாம்பல் அல்ல. அது ஞானத்தின் சாட்சியாக, அசுத்தங்களை அழிக்கும் அடையாளமாக, சிவபெருமானின் வடிவமாகவே சைவ சமயத்தில் போற்றப்படுகிறது. ஆனால் இந்த மரபு சார்ந்த பொருளுக்குப் பின்னால் எத்தனை ஆழமான ஆன்மீக தத்துவங்களும் எத்தனை நுட்பமான அறிவியல் உண்மைகளும் புதைந்துள்ளன என்பது உங்களுக்குத் தெரியுமா? இன்றைய நிகழ்ச்சியில் மரபும் அறிவியலும் என்ற எங்கள் சிறப்பு அம்சத்தின் கீழ் திருநீறு பூசுவதன் பின்னணியை விரிவாக காணப்போகிறோம். இது வெறும் பழக்கமல்ல. இது நம் உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் தூய்மைப்படுத்தும் ஒரு நுட்பமான அறிவியல். தத்துவம் மற்றும் ஆன்மீக அடிப்படை. முதலில் திருநீறு எதனால் இவ்வளவு புனிதமாகிறது என்று பார்ப்போம். திருநீறு என்றால் ஸ்ரீ பிளஸ் நீரு. இதில் திரு என்பது செல்வம் அல்லது புனிதத்தன்மையை குறிக்கிறது. நீரு என்பது நெருப்பில் எரிந்து எஞ்சிய தூய்மையான சாம்பலை குறிக்கிறது. இந்த சாம்பல் அனைத்து பொருட்களும் ஒரு நாள் அழிந்து போகும் என்ற அழியாமையின் தத்துவத்தை உணர்த்துகிறது. சிவபெருமானின் அடையாளம். சிவபெருமான் சுடலை ஞானியானதால் அவர் திருநீற்றை தனது உடல் முழுவதும் பூசியுள்ளார். நீரில்லா நெற்றிப்பால் என்று ஆன்றோர்கள் கூறியது இந்த ஞானத்தின் அடையாளத்தை குறிக்கவே. பஞ்சபூத தத்துவம். மனித உடலும் இவ்வுலகமும் பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்தாலானது. நெருப்பிலிட்டு எரிக்கும்போது மற்ற நான்கு பூதங்களும் நீங்கி நிலம் என்ற பூதத்தின் தூய்மையான வடிவமாக சாம்பல் மட்டுமே மிஞ்சுகிறது. இதுவே நமது உடலும் கடைசியில் சாம்பலாகத்தான் மாறும் என்ற உண்மையை நினைவூட்டுகிறது. தூய்மையின் சின்னம். அக்னியால் சுடப்பட்ட பொருள் மீண்டும் அசுத்தமாகாது. எனவே திருநீறு என்பது தூய்மையின் உச்சம். இது நம் மனதில் உள்ள காமம், குரோதம் போன்ற அழுக்குகளை எரித்து தூய்மையான பக்தியை நிலைநிறுத்தும் சின்னமாகும். மரபும் அறிவியலும். இனி நாம் முக்கிய பகுதிக்கு வருகிறோம். நம் முன்னோர்கள் திருநீறு அணிந்ததற்கு பின்னால் உள்ள அற்புதமான மரபு சார்ந்த அறிவியலும் உடல் நல ரகசியங்களும் என்னென்ன? திருநீறு பொதுவாக திருமந்திரம் போன்ற ஆகம விதிப்படி தயாரிக்கப்படுகிறது. குறிப்பாக மாட்டின் சாணத்தை உலர்த்தி அதை முறைப்படி அக்னியிலிட்டு எரித்து தயாரிப்பதுதான் மிகவும் உத்தமம்.
சக்தி மையங்கள், சக்ரா பாயிண்ட்ஸ். நம் உடலில் பல சக்தி மையங்கள் உள்ளன. நெற்றி பொட்டின் நடுவில் ஆக்ஞா சக்கரம் அல்லது நெற்றிக் கண் அமைந்துள்ளது. இந்த மையம் அதிக ஆற்றலை ஈர்க்கக்கூடியதும் வெளியிடக்கூடியதும். இந்த மையத்தில் பிரத்யேகமாக திருநீறு பூசும்போது அதன் வெப்பநிலை தாங்கும் சக்தியும் உலர் பண்பும் காரணமாக இந்த மையத்தின் வழியாக உடலின் சக்தி வெளியேறுவது தடுக்கப்படுகிறது. இதனால் ஒரு நிலைத்தன்மை தடைக்கிறது. மருத்துவ பயன்கள். இந்த நுண்ணுயிரி அழிப்பு சக்தியானது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, இது இந்திய வேளாண்மை ஆராய்ச்சிக் கழகம் போன்ற முன்னணி நிறுவனங்களால் நடத்தப்பட்ட ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வுகளின்படி உலர்ந்த பசஞ்சாணம் ஈஸ்கோலியா கோரை மற்றும் ஸ்டாஃபிலோகாக்கஸ் ஆரியஸ் போன்ற தீங்கான பாக்டீரியாக்களுக்கு எதிராக செயல்படும் ஆற்றலை கொண்டுள்ளது. இதுவே நம் முன்னோர்கள் இதை ஒரு தூய்மைப்படுத்தும் பொருளாக பயன்படுத்தியதற்கு காரணம். வியர்வை உறிஞ்சி. நெற்றி, கழுத்து போன்ற பகுதிகளில் வியர்வை அதிகம் சுரக்கும். திருநீறு பூசும்போது அது வியர்வையை உறிஞ்சி அந்த பகுதியை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க உதவுகிறது. உணர்ச்சி கட்டுப்பாடு. மன அழுத்தம், பதட்டம் அல்லது உணர்ச்சி வசப்படும் போது இந்த சக்தி மையங்களில் அதிக அதிர்வுகள் ஏற்படும். திருநீறு ஒரு அதிர்வு கடத்தியாக பணி செய்து மனதிற்கு ஒரு அமைதியை வழங்குகிறது. தலைவலி நிவாரணம். சில சமயங்களில் நெற்றியில் திருநீறு பூசுவது உஷ்ணத்தால் ஏற்படும் தலைவலிகளை குறைக்க ஒரு குளிர்ச்சியான விளைவை அளிக்கலாம். முடிவுரை மற்றும் உறுதிமொழி. இன்று நாம் திருநீறு அணிவது என்பது வெறும் சடங்கல்ல, அது நம் பண்பாட்டின் ஆழமான ஒரு அங்கம் என்பதையும் அதற்கு பின்னால் உறுதியான ஆன்மீக மற்றும் அறிவியல் அடிப்படைகள் உள்ளன என்பதையும் அறிந்து கொண்டோம். திருநீறு அது ஞானத்தை குறிக்கிறது, அது தூய்மையை குறிக்கிறது, அது நம் உடையில் உள்ள முக்கிய சக்தி மையங்களை பாதுகாக்கிறது. நம் முன்னோர்கள் நமக்கு வகுத்துத் தந்த ஒவ்வொரு மரபும் நமக்கு ஏதோ ஒரு வகையில் நன்மையை அளிப்பதற்கே என்பதை நாம் உணர வேண்டும். நீங்கள் திருநீறு அணிபவராக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, இதன் பின்னணியில் உள்ள அறிவியலையும் தத்துவத்தையும் புரிந்து கொண்டு இந்த மேன்மையான சனாதன தர்மத்தை போற்றுவோம். அடுத்த வாரம் வேறொரு ஆழமான தலைப்புடன் சந்திப்போம். நன்றியுடன் வணக்கம்.